வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டீர்கள். இந்த பயன்கள் நிச்சயமாக வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நிச்சயமாக கர்த்தர் நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை விட 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே அவர் சொல்லியபடி உங்களை ஆசீர்வதித்து கண்டிப்பாக நிச்சயமாக உயர்த்துவார். நல்லா கவனிச்சு பாருங்கள். அப்படிப்பட்ட உயர்வுள்ளவர்களாக இருக்கிற நீங்கள், உயர்ந்திருக்க வேண்டிய நீங்கள், வாழ்க்கையில் இருக்கிற எந்த சூழ்நிலைகள், நெருக்கடிகள், பிராபலங்கள், பிரச்சனைகளை குறித்து ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க, டயர்ட் ஆகாதீங்க. இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நெருக்கடிகள், பிராபலங்கள், பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், சரத்துடைய பிராபலங்கள், இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடிகள், வேலை டிஸ்டர்பன்ஸ், ஊழியத்தில் உண்டான டிஸ்டர்பன்ஸ், இவையெல்லாம் வரும்பொழுது தன் கனவை சுருக்கி விடுகிறார்கள். நான் சொல்கிறேன் பாருங்க, உங்கள் கனவுகளை என்றைக்குமே சுருக்காதீங்க. எந்த காரணத்தை கொண்டுமே எந்த விதமான மன அழுத்தத்து நிமித்தம் கனவுகள் சுருக்கக்கூடாது. உங்கள் கனவுகள் எவ்வளவு பெருசா இருக்குதோ அவ்வளவு பெருசாக கனவை நிறைவேற்றுங்க, வளர்த்து கொள்ளுங்கள். ஏனால் கனவு நிமித்தம், சூழ்நிலை நிமித்தம் உங்கள் கனவுகள் சுருக்கும் பொழுது சூழ்நிலை ஜெயித்துவிடும், உங்கள் கனவுகள் குன்றி போயிடும். ஆனால் சூழ்நிலை பெருசா பார்க்காதீங்க, கனவை பெருசா பாருங்க. தேவன் அழைத்த அழைப்பை பாருங்க, தேவன் உங்களுக்கு என்று கொடுத்திருக்கிற அந்த நன்மையை பாருங்க, தரிசனத்தை பாருங்க, வெளிப்பாட்டை பாருங்க. அதை மாத்திரம் நீங்க பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை வேற லெவலுங்க. அந்த வேற லெவல் எப்படி இருக்கும் என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.